அரசி மேடமும் இன்னிலிருந்து எக்ஸசைஸ் பண்ண போறாங்களா?
டோ
பேசுற மாதிரி நல்லா வாய்களே பேசுவேன். மூணு கிலோ மட்டன் வாங்கி மூணு மாசம் வச்சு சாப்பிடுவேன்டா அப்படின்னு. ஒரு Old Rice ரொம்ப ஓல்டா இருக்கு. உங்களை அவமானப்படுத்துறவங்களுக்கு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டா இல்லையா அப்ப தெரிஞ்சுப்பீங்க. ஸோ அதனால தப்பு பண்ணிட்டேன். உண்மையிலேயே காதல் தான் பண்ணீங்களாடா? ஃபாஸ்ட் ஃபுட் வேறுபட்ட மாறுபட்ட பல்வேறு
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
என் இனிய Old Rice மக்களே, ஆஸ் யூஷுவல் லேட்டு, தலை உச்சிக்கே போயிட்டாப்புல. Yes, let start day thirteen. பக்கத்து கோயிலில் கும்பாபிஷேகம் போல் பண்ணுறீங்க அரசி, சொல்லுங்கள்.
அந்த வாழ்வு
பால் விளாட செய்கிறீங்களா? ஓகே ஓகே, சூப்பராக செய்யுங்க. உங்கள் குழந்தைங்கிட்ட மொபைல் கொடுக்கல அப்படின்னா உங்கள் வீடே குப்பையாகும். கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் குழந்தையோட வாழ்க்கையே குப்பையாகும். புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறேன். நன்றி. யாய் இன்னைக்கு பயங்கர டயர்டு, இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணுவோம். டே தேர்ட்டீன். இந்த ட்ரெயின்ல வடக்கணுங்க பண்ற அட்ராசிட்டி இருக்கே. எஸ், டே தேர்ட்டீன். ஒரு வழியா இந்த காதலர் தினத்தை கொண்டாடி முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே காதல் தான் பண்ணீங்களாடா? நேற்று வீடியோ போட்டிருப்பேன். அரசி இப்போ வீடியோ எடுக்கிறேன்ல, வரலாமா? ஒரு வழியா காதல் தினத்தை கொண்டாடி முடிச்சிருப்பாங்கன்னு நம்புறேன். எல்லாரும் போயிட்டீங்க தானே? எஸ், இன்னைக்கு என்ன டாபிக் பேசலாம் அப்படின்னு யோசிக்கும் போது டக்குன்னு மைண்டில் வந்தது, இன்னைக்கு சாட்டர்டே வீக்கெண்ட். ஸோ வீக்கெண்டை வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறதுக்கு எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்பீங்க. குடும்பத்தில் நான்வெஜ் எடுக்கலாமா மட்டன் எடுக்கலாமா? என்னடா நான்வெஜ்ஜா? வீக்கெண்டா பார்ட்டி தானடா. ஆக்சுவலாக நியூ இயர் பார்ட்டி இந்த மாதிரிலாம் கேள்விப்படும் போது போகணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் அந்த வானம் படத்தை சிம்பு சொல்கிற மாதிரி just two triple nine, just nineteen ninety nine அப்படின்னா இல்லை, அட பாவியலா, மூவாயிரம் ரூபானா நான் கிட்டத்தட்ட மூணு கிலோ மட்டன் வாங்கி மூணு மாதம் வச்சு சாப்பிடுவேனடா அப்படின்னு தான் தோணும். ஸோ வீக்கெண்டுக்கெல்லாம் தயாரிப்பீங்க. ஸோ இந்த வீக்கெண்டை செலிப்ரேட் பண்ணுற மாதிரி ஒன்று மோட்டிவேஷனாக பேசலாமா இல்லை வேணாமா அப்படின்னு மைண்டில் யோசிச்சுட்டே இருந்தேன். பட் சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லணும்னு தோணுச்சு. என்ன அப்படின்னா, நீங்கள் லைஃப்பில் வந்து அதிகமாக என்ன சொல்கிறது, இங்கே தப்பு பண்ணாமல் எதையுமே கற்றுக்க முடியாது அப்படின்ற ஒன்று இருக்குல்ல. அது எப்படின்னா, ஒரு விஷயத்த நீங்கள் லேர்ன் பண்ணி கற்றுக்கிறது அப்படின்றது வந்து நீங்கள் தப்பு பண்ணாமல் கற்றுக்கலாம். பட் நீங்கள் லேர்ன் பண்ண முடியாமல் போயோ இல்லை லேர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்காம போகும்போதோ நீங்கள் அந்த விஷயத்த தப்பு பண்ணும்போது தான் கற்றுப்பீங்க. ஏன்னா அது தப்பாக போகும்போது உங்களுக்கு தெரியாது, ஓகே நான் இதை லேர்ன் பண்ணவே இல்லை, ஸோ அதனால் தப்பு பண்ணிட்டேன், அப்போ இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு தோணும்ல. பட் இதில் மெயின் ரீசன் என்னன்னா, நம்மளை அந்த தப்பு பண்ணும்போது அவமானப்படுத்துறாங்க. நான் சிம்பிளாக சொல்கிறேன்னே, உங்களை அவமானப்படுத்துறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கணும். தயங்காம அவங்களுக்கு thanks சொல்லிட்டே இருங்க. ஏன்னா ஒரு நாள் நீங்க அந்த விஷயத்த மறந்திருந்தாலும் ஒருவேளை அதே தப்பை மீண்டும் பண்ணும்போது உங்களுக்கு அந்த தப்பு ஞாபகத்துக்கு வராது, அந்த அவமானம் தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த அவமானம் ஞாபகத்துக்கு வரும்போது மறுபடியும் அவமானப்படக்கூடாதுன்னு தோணும். அப்ப அந்த தப்பை மறுபடியும் நீங்க உங்களுக்கு தெரியாம கூட பண்ண மாட்டீங்க. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காகவே நீங்க உங்களை அவமானப்படுத்துறவங்களுக்கு தாராளமா நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சொல்லப்போனா அவங்க நீங்க மானசீக குருவா கூட சொல்லிக்கலாம். எஸ், அப்ப அவமானப்படுத்த சரியா பாலா அப்படின்னா சரி கிடையாது, சரி கிடையவே கிடையாது. என்ன பாலா அப்படியும் பேசுற இப்படியும் பேசுற, ஏதாச்சும் ஒரு பக்கம் பேசு அப்படின்றீங்களா? எஸ், இந்த உலகம் இந்த பிரபஞ்சம் அப்படின்றது வேறுபட்ட மாறுபட்ட பல்வேறு குணாதிசயம் கொண்ட மனிதர்களால் உருவானது. ஆஹ் சாதாரணமா ஆஹ் நான் வீடியோ போட்டதுல பார்த்துருப்பீங்க, தெருநாய்களுக்குள்ளேயே பார்க்கும்போது ஏத்தால ஒரு பத்து நாய் இருக்கு அப்படின்னா பக்கத்துல இருந்தோ இல்லை பக்கத்து ஏரியால இருந்தோ ஒரு நாய் வருதுன்னா அந்த நாய் அந்த பத்து நாயுமே அடிச்சு துரத்த தான் ட்ரை பண்ணும். ஏன்னா புதுசா வந்தவன் அவன் இடத்த எடுத்துருவானோ அப்படின்ற ஒரு பயம், ஒரு இன்செக்யூர். பட் ஆனால் அந்த நாய் வழி தெரியாம வந்திருக்கலாம், இல்லை அது குட்டியை தேடி வந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் அதுகளுக்கு தெரிஞ்சாலுமே அதுக்கு தங்களோட இடத்த தக்க வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணும். இது என் ரோலெக்ஸ்டே நான் பார்த்தது. ஆனா என்ன பிரச்சனைனா, நம்ம அங்க இருக்கும்போது நம்ம சொல்றோம், டேய் ரோலெக்ஸ் பண்ணாத அப்படின்னா அவன் பண்ண மாட்டேங்கிறான், ஓன்னு வருவான், அப்படியே அவன் ஏறுவான். அதுதான் நீங்க ஒருத்தர் ஹியூமிலியேட் பண்றீங்க, அவமானப்படுத்துறீங்க, உங்க வார்த்தையால் அவங்கள வன்மத்தை கக்கி அவங்க எப்படியே டவுன் ஆகணும், அவங்களை கதற வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய தப்பான ஒரு விஷயம். ஆனா இதை நம்ம எல்லாட்டையுமே சொல்ல முடியாது. ஏன்னா உங்க மேல உரிமை இருக்க ஒருத்தர் அதை பண்ணும்போது அது அவமானம் கிடையாது, அது வெகுமானம் தான். அது ஏன்னா அது எந்த விதத்துலையும் உங்க தன்மானத்தை பாதிக்காது. ஆனா உங்க மேல உரிமையே இல்லாத ஒருத்தர் தன்னோட சொந்த சுய லாபத்துக்காக அந்த அவமானத்தை உள்காரணங்களோட இன்டென்ஷனோட பண்ணும்போது அது அவமானமாகுது. இவ்வளவுதான் வித்தியாசம். ஆனாலும் நீங்க ஏன் அவங்கள மறக்கக்கூடாதுன்னா, அந்த அவமானம் தான் உங்க அடுத்த எந்த இடத்துலையுமே அவங்கள படக்கூடாதுன்ற கட்டளை ஏற்படுத்தும்.
இவ்வளவு பேசுறேனே, அப்போ உனக்கு எவ்வளவு அவமானம் வந்திருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. லைஃபா இருந்தா இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். வாழ்க்கைனா என்ன சொல்றது, நம்ம கவுண்டர் சொல்ற மாதிரி அரசியல்ல இதெல்லாம் சாதாரணப்பா அப்படிதான் சொல்லிட்டு போறோம். ஸோ இப்படிதான் ஒரு டாபிக் எடுத்து எங்கேயோ ஆரம்பிச்சு எப்படியோ போயிடுறேன். ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஸ்கிரிப்ட்னு ஒன்று எழுதுனே கிடையாது. எக்ஸசைஸ் பண்ணணும். நடுவில் யாரோ ஒரு நண்பர் கேட்டாங்க லாஸ்ட் டைம் பண்ணும்போது, ஒன்று எக்ஸசைஸ் பண்ணி வீடியோ போடு, இல்லை பேசி வீடியோ போடு. எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே பேசுறது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு. ஏன்னா நீ ரொம்ப அப்படியே லேக் விடுற மாதிரி இருக்கு அப்படின்னு. அதாவது இன்னைக்கு ஃபாஸ்ட் ஃபுட் காலம், அதாவது ஃபாஸ்ட் ஃபுட் காலம் எப்படின்னா நாலு செகண்ட்ல நாலு ஃப்ரேம் எடிட் பண்ணாதான் அவன் நல்ல யூடியூபர், அது நல்ல யூடியூப் வீடியோ. இதுவே அவன் உட்காந்து பேசுறான் அப்படின்னா அவன் நல்ல லைட்டிங் செட் பண்ணியிருக்கணும், பெரிய ஸ்டேடியம் இருக்கணும், ஸ்டூடியோ இருக்கணும், லைட்டிங்ஸ் இருக்கணும், கலர் இருக்கணும், பியூட்டி இருக்கணும், மா என்ன சொல்ற மேக்கப் இருக்கணும், அவன் நல்லா கோட்டு சூட்டு போட்டிருக்கணும் அப்படின்னா அது கோர்வையாக பேசணும் அப்படின்னா அவன் ஒரு நல்ல யூடியூபர். இது ரெண்டுக்கும் நடுவில் நீ ரெண்டாம் கட்டமாக இருக்க, ப்ரொஃபஷனல் இல்லை அப்படின்னு. முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, யூடியூப் வந்து ப்ரொஃபஷனல் மோட் கிடையாது. அது வந்து ஒரு பேஷனல். எப்படி சொல்றதுன்னா, நீ நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா எவ்வளவோ கிராமத்து மக்கள் இன்னமும் இது மூலமாக வீடியோ போட்டு பயங்கரமாக ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. வில்லேஜ் குக்கிங் சேனல்லாம் அப்படி ஆரம்பிச்சது தான். ஏன்னா கண்டென்ட் தான் மேட்ரு. நீ என்ன ட்ரெஸ் போட்டிருக்க அப்படின்றத ஆடியன்ஸ் பார்க்க மாட்டான். ஆனால் உங்க கூட இருக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னா அவன் அதெல்லாம் பார்க்கலாம், நீ அவன் தள்ளி வைக்கணும்னு அர்த்தம் அர்த்தம் உண்மையிலேயே. ஏன்னா இப்போ நீங்கள் ஒருத்தர பேசுறீங்க, இப்போ உங்கள் ஃப்ரெண்டு, நல்ல பழகின ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு, மச்சான் நம்ம யூடியூப் சேனலில் போகிறேன்டா, வீடியோ போகிறேன்டா, சப்போர்ட் பண்ணுறா அப்படின்னு சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உண்மையிலேயே அவன் உங்களை என்கரேஜ் பண்ணுற நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டாக இல்லையா அப்போ தெரிஞ்சுப்பீங்க, மச்சான் செம்மடா நல்லா பண்ணுறான் அப்படின்னு. கலாச்சாரமே ஏய் நடா உனக்குலாம் என்ன தெரியும், நீ இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொ கலாய்க்கவும் செய்வான். ஆனால் நீங்கள் ஒரு வீடியோ போட்டதுக்கப்புறம் அந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் பின்னாடி ஆயிரம் பேசினாலும், உங்கள் முன்னாடி ஆயிரம் பேசினாலும் உங்கள் பின்னாடி அவன் ஷேர் பண்ணி உங்களுக்கு தட்டி கொடுப்பான். இதுதான் அவமானப்படுத்துறவங்களுக்கும் உரிமையோடு அவமானப்படுத்துறவங்களுக்கும் வித்தியாசம். ஸோ இதை நீங்கள் பிரித்து பார்க்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னால உங்கள் லைஃப்ல இங்கே பெருசாக பேர்டன் வராது. எங்கேயோ விட்டேன், எதையோ விட்டேனே, எங்கே விட்டேன், ஆ பாஸ்வேர்ட் காலம். நல்லா கவனிச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்து பழைய சோறு அப்படின்னு பேர் வச்சிருக்கோமா. ஸோ அதையுமே சில பேர் சொல்லியிருக்காங்க, என்ன பழைய சோறு, Old Rice, ரொம்ப ஓல்டாக இருக்குது, இப்படிலாம் போட்டால் சப்ஸ்கிரைபரே படுற பாட்டாக்கு, நீங்கள் சீக்கிரமாக சப் சப்ஸ்கிரைப் பண்ணி மணி ஏர்ன் பண்ணுன்ற ஐடியாலாம் இல்லையா? ஏன்னா பழைய சோறுலாம் ரொம்ப ஓல்ட் ஃபேஷன், யாரும் இப்போ சாப்பிட்றது இல்லை. பீஸா பர்கர்னு வச்சா மட்டும் சாப்பிட்றது இல்லை. சாப்பிட்டா அடுத்த நாலு நாள் ஹாஸ்பிட்டல் கிடக்கும். அதாவது பீஸா பர்கர்ன்றது இந்த நூற்றாண்டு வந்தது, பழைய சோறு எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முந்தினது. ஸோ ஒரு என்ன சொல்றது, ஒரு கதையில வர மாதிரி சிறுத்தைக்கும் நாய்களுக்கு போட்டி வைக்கும்போது சிறுத்தை அமைதியாக உட்காந்துருந்துச்சான். அந்த நாய் வேகமா ஓடிச்ச நாய்கள்லாம். அப்ப சிறுத்தை போய் மைக்கெட் நிட்டாங்களாம். சிறுத்தை சொல்லிச்சான், நான் ஓட வேண்டிய ரேஸ் இது இல்லப்பா, பரவாயில்ல தம்பி ஓடட்டும் அப்படின்னு. இது வேற மாதிரி சொல்லுவாங்க, நான் நான் எனக்கு ஏற்ற மாதிரி மாத்திட்டு சொல்றேன். உண்மை அதுதான். நீங்க ஓட வேண்டிய ரேஸ் எதுன்னு நீங்க தான் தீர்மானிக்கணும். உங்களை வளவுல விட்டு இருக்கக்கூடாது. ஆனால் பயிற்சி பெற்றவிட்ட இருக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அப்பதான் தெரியும் அவங்களோட முயற்சி ஜெயிக்குமா ஜெயிக்காதா அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம சேனல் நம்ம ஆரம்பிச்சது எட்டு வருஷம் ஆச்சு. எட்டு வருஷம் ஆகி நாலாயிரத்தி முப்பத்தி ஏழு சப்ஸ்கிரைபர் இன்னைக்கு வரைக்கும். ஸோ அந்த நாலாயிரத்தி முப்பத்தி ஏழு பேர் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா தென்கச்சி கோ சுவாமிநாதன் அப்படின்னு ஒருத்தர் வந்து பேசுவார். அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா, அப்படியா அன்னைக்கு அப்படிதான் ஒருத்தன் ஆஃபீஸ் போனான், அன்னைக்கு ஒருத்தன் அப்படிதான் ரோட்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான், அன்னைக்கு ஒருத்தன் அப்படிதான் சமாதியார். அவர் வந்து இங்கே நானாச்சு தமிழ் வச்சு இவ்வளோ பண்றேன், அவர் வந்து இப்படிதான் இருப்பார். ஆனா அவரோட பேச்சாற்றல்ன்றது, அவரோட அந்த கருத்துக்கள்ன்றது இன்னைக்கும் உட்காந்து பொறுமையா கேட்ட எல்லாருக்குமே தெரியும் அது எப்பேற்பட்ட உண்மை. சுகி சிவம். ஸோ நானா என்ன சொல்ல, தமிழ் பேச்சு போட்டியில் வளர்ந்தவன், என்னை கிண்டல் பண்ணவங்க இருக்காங்க. நீ பேச்சு போட்டி பட்டிமன்றத்தில் பேசுற மாதிரி வரலாம் வாய்களே பேசுவ, ஆ உனக்கா சொல்லி தரணும் அப்படின்வாங்க. நம்ம என்ன கருத்து சொன்னா கவனிக்கவே மாட்டானுங்க. நம்ம டார்கெட் பண்ணணும்னா இப்படிதான் டார்கெட் பண்ணுவானுங்க. எஸ் அஃப்கோர்ஸ் இதை பார்க்குற என் ஃப்ரெண்டாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நான் கூச்சப்படாம சொல்ல, ஆமாம் பண்ணீங்களடா அப்படிதான். ஏன்னா அவனுக்கு தெரியும் அதை உரிமையாக பண்ணா அப்படின்னு. ஏன்னா அவன் உரிமையாக பண்ணாதான் நான் உரிமையாக சொல்கிறேன். உரிமையாக இல்லாமல் பண்ணா அவங்களுக்கு இது கொஞ்சம் அஃபண்டாக இருக்கலாம். நான் என்ன பண்ணுறது, அவங்களாம் இப்போ எங்கே இருக்காங்களோ எப்படி இருக்காங்களோ அது நமக்கு தேவையே கிடையாது. இந்த பதினஞ்சு வருஷம் வெளி உலக வாழ்க்கையில நமக்கு கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னு பார்க்கும்போது சிம்பிளாக சொல்கிறது தான். உங்களுக்கு வர்ற அவமானத்தை வெகுமானமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் தன்மானத்தோட நீங்கள் அதிகமாக சன்மானம் பெறலாம் அப்படின்றதான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் சொல்ல நினச்சது. எஸ், உங்களை அவமானப்படுத்துறது யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நன்றி சொல்ல மறக்காதீங்க. எஸ், டெய்லி சொல்லிட்டே இருங்க. அந்த அவமானம் உங்களுக்கு கூடிய விரைவில் தகுந்த சன்மானத்தை தரும். நன்றி. அரசு எவ்வளோ உள்ள வராத ஆல்ரெடி அப்பாவால முடியல. இல்ல கொஞ்ச நேரம் பிளாங்க் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. உள்ள வந்து போதும், பத்து போதும். முதுகு ரொம்ப முக்கியம். So day thirteen successfully completed. Bye. நீ சொல்லு, நீ சொல்லு, பாய் சொல்லு. Bye. Okay, one two
Three, four, five, six, seven, eight, nine.
ten. Success Arasi, success.